பெண் ஜாதகம். லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியுமான குருவின் நட்சத்திர காலில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். முதல் திருமணம் என்பது இவருக்கு நிலைக்குமா என்று பார்த்தோமானால், ஏழாம் இடத்து அதிபதி மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்து நட்சத்திர அதிபதி காலில் நின்றால் முதல் திருமணம் என்பது நிலைக்காது, டைவர்ஸ் ஆகிவிடும். அதே போல இரண்டாம் திருமணம் நிலைக்குமா என்று பார்த்தோமானால், ஏழாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து அதிபதியுடன் தொடர்பு பெறும் பொழுது இரண்டாம் திருமணம் என்பது இவருக்கு சிறப்பாக இருக்கும் என்று கூறலாம். அது எவ்வாறு என்று பார்ப்போமானால், லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஒன்பதில் அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறது. பதினோராம் இடத்து அதிபதி ஆட்சி பலம் பெற்று இருப்பதனால் இவருக்கு இரண்டாம் திருமணம் என்பது உறுதியாக நிலைக்கும். பொதுவாக எந்த மாதிரியான ஜாதகங்கள் முதல் திருமணம் நிலைக்காது என்று பார்த்தோமானால், சூரியன் சந்திரன் நட்சத்திர பரிவர்த்தனை என்பது இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியின் காலில் நின்று லக்னத்துக்கு இரண்டில் அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலும் டைவர்ஸ் ஆகிவிடும். ஏழுக்குரியவனும் இரண்டு குடையவனும் நட்சத்திர பரிவர்த்தனையானாலும் டைவர்ஸ் ஆகிவிடும். இந்த மாதிரியாக திருமண பார்த்தம் திருமண பொருத்தமானது பார்க்கும்போது முதல் திருமணம் எவ்வாறு இருக்கும், திருமணம் முடிந்து நீண்ட காலம் இவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு செல்லும் என்பதனை கண்டறிய இந்த ஜாதக ஆய்வு முறை பயன்படுத்தப்படுகிறது.